ஓம் சாய்ராம். இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான உங்களுக்கு அருமையான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஒரு ரூபாய் செலவு கூட பண்ணாமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்குங்க, பணம் வந்து பல வழியிலுமே வந்து சேருங்க. அது போக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான பரிகாரத்தை நாளை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெறுங்க. இப்போ சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்களுடைய வீட்டு பீரோவில் வைத்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த அந்த பண கஷ்டங்கள்லாம் நீங்கி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனம் வருதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய பண கஷ்டங்களை தீர்ப்பதற்கு நாளை வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறை தரிசனம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா பனிரெண்டு மாதங்களுக்கு யார் ஒருவர் தொடர்ச்சியாக மூன்றாம் பிறை தரிசனத்தை செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்கா நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி பன்னெண்டு மாதம் உங்களால் முடியலனாலும் பரவாயில்ல, நாளைக்கு வரக்கூடிய இந்த நாளில், இந்த நன்னாளில் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை செஞ்சுட்டு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்களுடைய வீட்டு பீரோவில் வைக்கும்போது உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெறுங்க. எதுக்காக இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னா, சிவபெருமான் தன் தலையில் சூடி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தாங்க. அதே போல் அம்பாளும் வந்து பார்த்தீங்கன்னா இதை தலையில் சூடிக்கொண்டிருப்பார்கள். விநாயகர் பெருமானும் இந்த மூன்றாம் பிறை தான் தங்களுடைய தலையில் சூடியிருப்பார்கள். இப்படி மூன்று பேருமே தங்களுடைய தலையில் இந்த மூன்றாம் பிறை சந்திரனை சூடியிருப்பதால் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் போது இவங்களோட மூணு பேரோட அருளும் உங்களுக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த சந்திர பகவான் அருளையும் பெற முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய இந்த முக்கியமான ஒரு நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ கடாட்சத்தை கொண்டு வந்து தரும். ஸோ நாளைக்கு இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தெட்டு புதன்கிழமை அன்றைக்கு ஆறு முப்பத்தொன்று மணிலேருந்து ஏழு ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும், அதாவது ஆறரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சந்திர தரிசனம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் எப்பவும் போல் ஆறு மணிக்கு உங்களுடைய வீட்டில் வந்து விளக்கேற்றி வைத்து விட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு ரெடியாக இருங்க. உங்களோட வீட்டில் எப்பவும் போல் வீட்டில் தீபம் ஏற்றி ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டிட்டு தூபம்லாம் காட்டிட்டு ரெடியாக இருங்க. ஆறரை மணிக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் வெட்ட வழிக்கு வரணுங்க. அதாவது உங்கள் வீட்டில் எந்த இடத்துல அந்த சந்திரன் வந்து தெரியுமோ, அந்த நிலவோட ஒளி வந்து உங்கள் வீட்டில் வந்து தெரியுமோ, அது பால்கனியாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை வீட்டு வந்து ஜன்னலாக கூட இருக்கலாம். எங்கே வந்து அந்த இது தெரியுமோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணணுங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வச்சுங்க, ஒரு தாம்பூல தட்டோ ஏதோ ஒரு தட்டு ஒன்று வச்சுங்க. அதில் வந்து பச்சரிசி வைக்கணும். அதிலோட சேர்த்து வசம்பு வைத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்ககிட்ட வசம்பு இல்லைன்னா விரலி மஞ்சளை கூட வைத்து கொள்ளலாம். சரிங்களா? இதுக்கடுத்து சொன்ன அதுக்கடுத்து என்ன பண்ணால், அந்த ஆறரை மணிலேருந்து எட்டு மணி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு உள்ளாக நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த இடத்தில் சந்திர பகவானின் தரிசனம் தெரியுமோ, அதாவது அந்த நிலவோட ஒளி தெரியுமோ அந்த இடத்தில் போயிட்டு உங்கள் கைகளில் இந்த தட்டை வைத்துக்கொண்டு ஏந்தி அந்த சந்திர பகவானிடம் மனப்பூர்வமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரணும், கடன் சுமை தீரணும், செல்வம் சேரணும் அப்படின்னு மனப்பூர்வமாக வேண்டுதல் வைத்துக் கொள்ளலாம். இந்த வேண்டுதல் மட்டுமல்ல, உங்கள் மனதில் எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதலை இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த சந்திர பகவான் வைக்கலாம். ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சுங்க. சரிங்களா? பணம் சேரணும்னா பணம் சேரணும்னு நினைங்க, கடன் தீரணும்னா கடன் தீரணும்னு நினைங்க. நிறைய பணம் வந்து நீங்கள் வந்து சீக்கிரமாக கடன் அடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் போதும். சரிங்களா? இல்லை சில பேர் வந்து திருமணத்துக்காக காத்திருக்கிறீங்கன்னா நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு நினைக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல் ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வைத்துட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒன்பது முறை கூற வேண்டும். திரும்பவும் சொல்கிறேன், ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒன்பது முறை கூற வேண்டும். இப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களோட வீட்டிற்கு வந்து வெள்ளை நிற துணி அல்லது வெள்ளை நிற பேப்பர் நீங்கள் கையில் வச்சுருந்தீங்களா, அந்த தட்டில் வச்சிருந்த பச்சரிசி மற்றும் வெள்ளை மஞ்சள் ஒரு முடிச்சு மாதிரி கட்டிட்டு நீங்கள் உங்களுடைய பீரோவில் வைத்து விட வேண்டும். சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா, அடுத்த மாதம் மூன்றாம் பிறை வரும்ல, அதே போல் வரும்பொழுது இந்த பச்சரிசிகளை பறவைகளுக்கு தானமாக தந்துவிட வேண்டும், போட்டுருங்க. அதுக்கடுத்து வெள்ளி மஞ்சள் அல்லது இந்த வசம்பை வந்து யாருடைய கால்படாத செடி கொடிகளுக்கு, அதாவது இந்த துளசி இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த செடிகளுக்கு அடியில் போட்டு விட வேண்டும். அவ்வளோதாங்க, இந்த பரிகாரம் முடிஞ்சதுங்க. சரிங்களா? இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உங்கள் வீட்டில் வந்து இந்த தீப தூப ஆராதனை காட்டும்போது உங்கள் பீரோ காட்டுவீங்களா, அப்போ வந்து இந்த முடிச்சுக்கும் ஒரு தீப தூர ஆராதனை காட்டி விட வேண்டும். சரிங்களா? அதுக்கடுத்த மாதம் மூன்றாம் பிறை அன்னைக்கு திரும்பவும் இதே போல் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலை வைத்தீர்களோ அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறுங்க. சந்திர பகவானின் பரிபூர்ண அருளை பெற்றுத்தரக்கூடிய சிவபெருமானின் அருளையும் அந்த அம்பாளுடைய அருளையும் விநாயகர் பெருமானின் அருளையும் பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடிய அந்த சந்திரனோட அருளையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெறுங்க. இந்த பரிகாரம் சாதாரண பரிகாரம் கிடையாது. இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். அவங்க வீட்டில் இருந்திருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் அடைச்சிருக்காங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் செய்து அதில் நல்ல சக்ஸஸ் கிடைச்ச பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை மனப்பூர்வமாக எந்த ஒரு சந்தேகமும் உங்கள் மனதில் வைத்து கொள்ளாமல் சிம்பிளான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெறுங்க.
எதுக்காக இவ்வளோ தூரம் நம்பிக்கையோடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் சரி அதில் நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரத்தெல்லாம் செஞ்சுட்டா எங்கிருந்தால் காசு வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது பலன் தராது. இந்த பரிகாரத்தை அந்த சந்திர பகவானையும் அந்த அம்பாளையும் சிவபெருமானையும் விநாயகர் பெருமானையும் நம்பி நான் செய்கிறேன், கண்டிப்பாக எனக்கு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்ட்டு மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமையோ இல்லை பணம் வந்து சேர்றதுக்கு ஏதாச்சும் தடை இருந்தாலும் சரி அதெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பதற்காகவும் நம்ம தயாராக தான் இருக்கோம். ஆனால் நிறைய பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து சேராது, இருக்க இருக்க கடன் சுமை தான் சேரும். எதுக்காகனா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பணம் வருவதற்கு ஏதாச்சும் ஒரு தடை இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குங்க. நிறைய பரிகாரம் செஞ்சுருக்கோம், எந்த ஒரு ரிசல்ட்ஸும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இதை செய்யறதுக்கு எதுவுமே செலவே கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நீங்கள் செய்ய போகிறீங்க. இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிரும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.